யாரு? அம்மா. ஹலோ, ஏம்மா, என்ன செய்றிய? அம்மா சும்மா படுத்து கிடக்கம் டி ஹால்ல. பிள்ளை என்ன பண்ணியா? எடுத்த உடனே பிள்ளை என்ன பண்ணியான்னு கேளுங்க. உங்க மவ எப்படி இருக்கா, சாப்பிட்டாளா, ஏதாவது விசாரிக்கிறீங்களா நீங்க?
அப்படி இல்ல மக்களே, பிள்ளைய கேட்டுட்டு மாதிரி உன்னைக்கு அப்பயும் உன் மேல பாசம் இல்லாமயா இருக்கேன்.
ஆமா, ரொம்ப தான் பாசமா இருக்கிறீங்க, தெரியுது. நீங்க எல்லாம் என்னைய தான் முதல்ல கேப்பியே, இப்ப பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் அவளையே தான் கேட்டுட்டு கிடக்குறிய.
சரி, ஏன் பேத்திய தானே கேக்கேன், எப்படி இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கா மக்களே?
அவ உறங்கிட்டு இருக்காமா, நான் வெளியே வந்து உட்கார்ந்திருக்கேன் சும்மா.
உறங்கியல? உங்க மாமி எங்க?
அவ இப்ப எங்க அம்மா வீட்ல இருப்பாவ, வேலைக்கு போயாச்சு. அவளுக்கு 8 மாசம் வரை தான் வீட்ல இருந்தாவ, வேலைக்கு போயிட்டாவ. ஒத்தையில இருந்து போர் அடிக்குவேன்னு வெளியே இருந்து மரத்தை வாய் பார்த்துட்டு இருக்கேன்.
எனக்கும் நீ இல்லாம போர் தான் அடிக்குது. இங்க வந்துருதியா மக்களே? அப்பாயே ஒரு ஸ்கூட்டி வாங்கி தர சொல்லி ஓட்டிட்டு இங்க வந்துரு.
என் பிள்ளை என்ன செய்யணும்? ஒரு பக்கரை கட்டி அதுக்குள்ள போட்டுட்டு எடுத்துட்டு வந்துடட்டா?
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. குரங்கு குட்டி மாதிரி கிடப்பா.
நல்ல கதையா இருக்குதா? என் பிள்ளைய நைஸா குரங்கு குட்டின்னு சொல்லுதீல. ஆள பாரு. ஏம்மா, அப்பாட்டெல்லாம் சொல்லிடாதீங்க. ஐயோ, உண்மைக்கு நினைச்சது மாதிரி எடுத்து தந்துருவாவ ஸ்கூட்டிய.
ஏன் மக்களே, இங்க வந்து 20 நிமிஷத்துல சேர்ந்துடலாம்ல. அப்பா எடுத்துற சொல்லி. இப்படி சும்மா இருக்க நேரம் இங்க வா. எனக்கும் பிள்ளைய பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அவ கூட இருக்கணும்னு.
பாட்டி இருப்பாவல்லாம, பாட்டி எங்க போனாவ?
உங்க பாட்டி என்னைக்கு வீட்டுக்குள்ள கிடந்தா? அங்க வெளியே பக்கத்து வீட்டுல போய் வாய் அடிக்கிறதுக்கு போயாச்சு. நான் தான் வீட்டுக்குள்ள சும்மா படுத்து கிடக்கேன்.
அப்படியா? ஏம்மா, அப்ப அப்பாய உங்களுக்கு ஒரு ஸ்கூட்டி எடுத்து தர சொல்லுங்கம்மா. நீங்க ஓட்டி பழகிட்டு அங்க இருந்து இங்க வந்துருங்க. காலையில வந்தீங்கன்னா சாயங்காலம் வரை இருந்துட்டு போலாம்ல. எங்க மாமி 6 மணிக்கு தான் வருவாவ, அது வரை இங்க இருக்கலாம்லாமே.
யாரு, நானா ஓட்டணும்? எனக்கெல்லாம் சுத்தமா தெரியாதும்மா. சைக்கிளே ஓட்ட தெரியாது, இதுல எப்படி ஸ்கூட்டி ஓட்டியது? உனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், இப்படி போன்லயே பேசிக்கிடுவோம். என்னிதான் இப்ப வருவாள்ல?
ஆமா, 24ஆம் தேதி காலையில இங்க இருந்து புறப்படுவேனே.
23ஆம் தேதி வந்தா என்ன, ஒரு 2 நாள் கூட இருந்துகிட்டு போறது.
ஏம்மா, அவளுக்கு 23ஆம் தேதி வரை ஆபீஸ் இருக்குது. 24, 25, 26 3 நாள் லீவு. அந்த 3 நாள் தான் நாங்க இங்க வருவோம்.
மாரி நியூ இயர்க்கு என்ன பண்ணுவா? ஒரு வாரம் இங்க நின்னுட்டு போ மக்களே. மருமகனை வேணா போவ சொல்லு, நீ நின்னுக்க. கோயில்ல டெய்லி ப்ரோக்ராம் இருக்கும், ஃபங்க்ஷன் இருக்கும். ஒரு வாரம் அழகா பாத்துட்டு போலாம்ல. அந்த கோயில்ல உனக்கு யாரு தெரியும்? சும்மாவே இருந்துகிட்டு வாயதான் மலர்ந்துட்டு வரணும். அதுவும் கூட்டிட்டு போக மாட்டாவ மருமவன். வீட்லயே இருந்துட்டு சந்தோஷமாயே இருக்கும்.
நான் சும்மா இருந்தாலும் நீங்க இப்படி உசுப்பேத்தி விட்டு எங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுருங்க. அவிய 3 நாள் போயிட்டு வந்துருவோம்னு சொல்லிருக்காவ, நீங்க இப்படி பேசிட்டு கிடக்குறீங்க. நாங்க ஏற்காடு போலான்னு பிளான் பண்ணிருக்கோமே.
எப்ப போறிய? இந்த குளிருக்குள்ளையா? எம்மா, இந்த சின்ன பச்சை பிள்ளைய கொண்டுட்டு அங்கெல்லாம் போக கூடாது இந்த நேரம். மே மாசம் அங்க போவாட்டி. இப்ப வேண்டாம் சிந்து, சொன்னா கேளு.
அதுதாம்மா யோசிச்சேன். பையன் பிள்ளைய உங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்னு இருக்கோம். என்ன சொல்லுதிய?
ஆமா, பையன் போவா இவா. போய் இப்படி பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு இவ போறாளாம்ல. இப்ப கொஞ்சம் பிள்ளை வளர்ந்துச்சுன்னா கூட என்கிட்ட கொடுத்துட்டு போகலாம். இந்த சின்ன பிள்ளைய நான் என்ன நீ பாத்துக்கிட முடியும்?
ஏம்மா, எங்கேயும் போகல, சும்மா சொன்னேன். சும்மா நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாப்பாங்கிறதுக்காண்டி சொன்னேன், கோவப்படாதீங்க.
சும்மாயா சொன்ன?
ஒரு நிமிஷத்துல பயந்துட்டேன். ஏடி, இன்னைக்கு ஒரு 4 மணி போல நானும் அப்பாயும் கிறிஸ்மஸ் படி கொண்டுட்டு வீட்டுக்கு வரோன்னு.
4 மணிக்கா? எம்மா, நாங்க துணி எடுக்க வெளியே போவோமே. இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு அவிய பெர்மிஷன் கேட்டுட்டு வாரேன்னு சொல்லியிருக்காவ லீவ் போட்டு. நீங்க நாளைக்கு வாங்க.
என்ன வித்தி பேசியா? நாங்க உங்களுக்கு எல்லாம் துணி எடுத்து வச்சிருக்கோம், நீங்களும் துணி எடுக்க ஒண்ணும் போக வேண்டாம்.
நீங்க எடுத்துட்டு வரத கொண்டாங்க. நான் இந்த சாக்குல அப்படி சும்மா சுத்தி பார்க்க போலான்னு பார்த்தா இதே ஒண்ணு. சும்மா வீட்டுக்குள்ளே இருந்து போர் அடிக்குமே. பிள்ளை பெத்ததுக்கு அப்புறம் ஷாப்பிங் போறதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, ஏதோ வெக்கேஷன் போற மாதிரி. அதையும் நீங்க கெடுத்து விட்டுருவீங்க போல இருக்குவே. 4 மணிக்கு போயிட்டு ஒரு 7 மணி போல வருவோம். அதுக்கப்புறம் வீடு டெக்கரேஷன் பண்ணணும். இன்னைக்கு வேலை ஊர்பட்டது கிடக்குது. இவ்வளவு நாள் செய்யவே இல்லல்ல.
இன்னும் அப்ப குடியில ஒண்ணு வைக்கலையே?
ஆமாம்மா, உங்களுக்கு என்ன, அந்தோணி மாமையை வச்சு எல்லாம் பண்ணிருவிய. இங்க யார் இருக்கா? நாங்க தான் பண்ணணும். அவியலுக்கு லீவே இல்ல. ராத்திரி 9 மணிக்கு தானே வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாவ. அதுக்கப்புறம் டயர்டா இருக்குன்னு படுத்துருவாவ. இன்னைக்கு தான் செய்யலான்ட்டு இருக்கோம்.
சரி சரி, செய்யுங்க. இங்க நம்ம வீட்ல குடியில ஸ்டார்னு சூப்பரா இருக்கு தெரியுமா? ராத்திரி போட்டோ எடுத்து அனுப்பி என்ன?
சரிடி, ரொம்ப வெறுப்பேத்தாதிய. நான் இன்னைக்கு உங்க வீட்டை விட எங்க வீடு பிரம்மாண்டமா செஞ்சு நான் அனுப்பிய போட்டோ.
அனுப்பு அனுப்பு, பாப்போம்.
என்ன டி, ஒரே சிரிப்பு சத்தமா நடக்குது?
சிந்து, வக்கி, பாட்டி வந்துட்டாவ.
ஆ, சரிம்மா. என்ன டி, நான் வந்த உடனே வக்கீன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்?
இல்லம்மா, பேசி முடிச்சுட்டு அதான் வச்சேன்.
ஒரே சிரிப்பா இருந்துச்சு. என்ன சொன்ன அம்மாவா?
இன்னைக்குதான் குடில் வைக்க போறாளா, மாதிரி துணி எடுக்க போறாளா, அதனால கிறிஸ்மஸ் படி நாளை கொண்டு வாங்கங்க.
எத்தனை மணிக்கு துணி எடுக்க போறாளா?
4 மணி போல போறாளாமே.
சரி, அப்ப காலையிலேயே போய் கொடுத்துரு. அது என் மாமிலாம் வீட்ல இருப்பாவல்ல, அப்ப கொண்டு கொடு.
ஆமா, அப்படிதான் செய்யணும். இவியல்ட்ட அப்ப ஒரு வாரத்தை ஃபோன் பண்ணி சொல்லிடணும். இவிய டியூட்டில இருந்து வாரேன்னு சொன்னவ.
ஆ, சொல்லிரு சொல்லிரு. வேற கெட்டு போற பொருள் மாதிரிலாம் ஒண்ணும் வாங்கி வைக்கலல்ல?
இல்ல, பழங்கள் வாங்கியிருக்கு, மாதிரி காய்கறி, மாதிரி கிறிஸ்மஸ் பிளம் கேக் இருக்குல்ல, அதுல ஒரு 2 கிலோ வாங்கியிருக்கேன். வேற சிப்ஸ், முறுக்கு அதுதான்.
அப்ப ஒண்ணும் செய்யாது, இருக்கட்டும். போய் கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரேன்.
எங்க அம்மைய மாதிரி யாருக்கு வாழ முடியும்? நல்லா போய் கதை உடியாவ, மாறி வந்து உறங்கியாவ. எனக்கு தான் உறக்கமே வர மாட்டேங்குது. ஒத்தைக்கு ஒரு பிள்ளைய பெத்து வச்சுட்டு அந்த பிள்ளையும் கட்டி கொடுத்துட்டு, சே சிறையா இருக்கு ஒத்தையில இருக்க.
ஆ, சின்ன பொண்ணு, எல்லாம் வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன். என்ன குளிரு! மணி 11 ஆயாச்சு, அத்தனை குளிர் குளிருவு. கன்னியாகுமரியில இருக்கோமா காஷ்மீர்ல இருக்கோமான்னு கூட தெரிய மாட்டேங்குங்க. அவ்வளவு குளிரு குளிருவு.
இப்படி குளிர்ந்தாதானே சின்ன பொண்ணு நம்மளுக்கு கிறிஸ்மஸ் வைபே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது.
ஆமா, அது என்னமோ உண்மைதான். காத்தும் பயங்கர காத்து, மூக்கெல்லாம் அடைச்சிட்டுங்க.
ஆமா, உனக்கு தான் இந்த குளிரே ஒத்துக்கிடாத. உடனே சளி பிடிச்சிரும், ஜலதோஷம் வந்துரும், வீசிங் வந்துரும்.
எது எந்தால போனா என்ன? இது என்னது, மேல ஸ்டார் தொங்குது?
அப்படியே அங்க பின்னாடி திரும்பி பாரு, அக்கட சூடு.
எங்க கிறிஸ்மஸ் ட்ரீயா?
ஆமா.
என்ன வீட்டுக்குள்ள கொண்டு வச்சிருக்கிறிய? எப்படி வாங்கினீ இது?
ஆர்டர் போட்டிருந்தேன் உன்கிட்ட கேட்காமலே. சரி சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு பார்த்தேன். கரெக்டா பாரு, நீ வெளிய போன நேரம் பார்த்து ஆர்டர் கையில கிடைச்சிச்சு. உடனே எடுத்து ஃபிட் பண்ணி லைட் போட்டாச்சு. இந்த ஸ்டாரும் ஆர்டர் போட்டிருந்தேன், நல்லா இருக்கா?
எல்லாம் சூப்பரா இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீய உள்ள கொண்டு வச்சிருக்கிறீல, உங்க ரெண்டு பிள்ளைகளும் விடுமா? அவ்வளத்தையும் பிச்சு போட்டுருவாள்வ, ஒரு நாள் கூட இருக்காது.
அதெல்லாம் சொன்னா புரியும். ஒன்னாம் கிளாஸ் போறான்னு இன்னுமா தெரியாம இருக்குது. கை வைக்க கூடாது, அப்ப அடிச்சு விடுவேன்னு சொல்லுவேன்.
ஆமா ஆமா, அப்படியே பயந்து தள்ளிடுவாள்வ ரெண்டு பேரும். எப்பா
என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா?
ஒரு 25 கேக்கு, இந்த பிளம் கேக் பீஸ் பீஸ் போட்டு வச்சிருக்கோம்ல அது, வேற 1 கிலோ மிச்சரு.
சரி பிளேட் வாங்கினியா?
ஆ வாங்கிட்டேன். போன வருஷம் மறந்த மாதிரி மறந்துடக்கூடாதுல, அதனால முதல்ல ஞாபகத்துல தான் போனேன். 25க்கு 30 பிளேட்டா தாங்கனேன்னு சொல்லி வாங்கியிருக்கேன்.
கேக் பீஸ் 30ஆவது வாங்கியிருக்கலாம், கரெக்டா வாங்கியிருக்கா.
எங்க சர்ச்சில் இருந்து 15 பேர் தானே வாரேன் அவ.
மீதி 10 போதுமா வீட்டுக்கு? நீ தான் உன் ஃப்ரெண்டு மாதிரி அவ்வளவு பேரையும் கூப்பிட்டுருப்பா.
ஆமா பத்தியெல்லாம் நான் அதை யோசிக்கவே இல்லை பாருங்களா. காணிக்கிட்டா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. வச்சு கொடுக்க பிளேட்டு மாதிரி மிச்சர் அரை அரை கிலோ பாக்கெட்ல 2, வேற இது கேக்கு.
கேக்க திறந்து காணி பாப்போம். பெருசா இருந்தா ரெண்டா கட் பண்ணி கொடுத்துடலாம்.
இங்க இருங்க, ரொம்ப ஒண்ணும் பெருசு இல்ல.
ஆமா மீடியமா தான் இருக்கு, இது போய் வெட்ட முடியாது. சரி எந்த கடை? நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இந்த மலர் பேக்கரி.
சாப்பிட்டு பாத்தியா, டேஸ்டா இருந்தா?
நான் சாப்பிட்டு பார்க்காம வாங்குவேனா? வாங்காததுக்கெல்லாம் சாம்பிள் தாங்கன்னு வாங்கி சாப்பிட்டேன். மாதிரி வாங்கினதுக்கு சாம்பிள் சாப்பிடாம இருப்பேன். நல்ல டேஸ்டா இருந்துங்க.
ஒரு பீஸ் எவ்வளவு ரூபா வந்துச்சு?
25 ரூபா.
ஏ அப்பா, சரி நான் கூட 25 வாங்கிட்டு வரேன்னு.
அவ்வளவு என்னதுக்கு?
ஏ கேக் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைகள் கூட ஒண்ணு தாங்கன்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்? இல்ல மக்கா அப்படின்னா சொல்லணும்.
ஆமா அதுவும் கரெக்ட் தான். சரி 25 வாங்கிட்டு வந்துருங்க.
ஆட்டு ஆட்டு. வேற ஏதாவது வாங்கணுமா?
வேற ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கேன்.
சரி எல்லாருக்கும் போன் அடிச்சு சொல்லி வர சொல்லி.
ஆ சரிங்க.
நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன?
எங்க ரூபா இருக்குவா?
ஆ அக்கௌண்ட்ல தான் இருக்குது, ஜிபேல பே பண்ணிக்கிறேன்.
ஆட்டுங்க ஆட்டு.
அந்த பைய கொண்டா.
இதுலயே வாங்கிட்டு வந்துருங்க.
ஆட்டு ஆட்டு.
மூடி எங்க கொண்டு வைப்போம்.
லைட் எரியுதா?
ஆ எரியுமா.
பகல்ல லைட் போட்டு எடுத்தாலும் தெரியா போகுது. லைட்ட போட்டு போட்டு நிக்கா.
தெரியுமா. அப்படி இந்த குடியில எடுப்போம்.
யாருக்கு சிந்து கடுப்பதுக்கா?
ஆமா ஆமா அனுப்பிட்டேன்.
அவளே அங்க ஒண்ணு என்ன டெக்கரேஷன்லாம் பண்ணலன்னு சோகத்துல இருக்கா. இவ அனுப்பி கூட கொஞ்சம் உசுப்பேத்தியா.
பாக்கட்டுமாவா, சும்மா அனுப்புனேன்.
ஏதோ போட்டோ அனுப்பி விட்டுருக்காவ. ஓ டெக்கரேஷன் போட்டோவோ அனுப்பிட்டாவல்ல. இன்னைக்கு நைட் நான் அனுப்பியேன். இதோட சூப்பரா நான் அனுப்பியேன். ஐயோ இவ உறங்கிட்டு கிடக்க தெரியாம சத்தமா வேற பேசிட்டேன், மறந்தே போயிட்டேன். இனி அவ்வளவுதான். மக்கள் குட்டி வா வா. சரி மக்களே சரி. எப்படி முழிச்சு கிடக்கா? ஒழுங்கா உறங்கவே மாட்டேக்கா. மொத்தமே ஒரு 1 ஹவர் உறங்கிருப்பாளா? உறங்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் இருக்குது, எந்திரிச்சா கோவமா வருது, என்னன்னே தெரியலமா. என்ன மக்களே, எங்க செல்ல குட்டியா?
நல்லா சிரி, உறங்கலாம்ல இன்னும் ஒரு மணி நேரம். உறங்குன மாதிரியே இருக்கா? என்ன சிரி சிரிக்க அந்த பிள்ளை. கடைக்கு போமா இன்னைக்கு? பிள்ளைக்கு வீட்டுக்குள்ளே இருந்து போர் அடிச்சிருக்குன்னு போல. என்ன என்ன? வா, பெட்ல படுத்துக்க. படுத்துக்கணும் மக்களே.
ஆ, ஹலோ ராணி அக்கா.
ஆ, சொல்லு சின்ன பொண்ணு.
ஏக்கா, எங்க இருக்கிறிய? கடையிலயா?
ஆமா மக்கா, கடையில தான். என்ன இப்ப ஃபோன் பண்ணிருக்க?
ஏக்கா, இன்னைக்கு சாயங்காலம் 7 மணி போல வாங்கன்னு, நம்ம வீட்டுக்கு யாரால் வரவ?
கிறிஸ்மஸ் தாத்தாவா?
ஆமாக்கா, டீ கேக் எல்லாம் உண்டு. வந்துருங்க, பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்துருங்க.
ஆட்டு சின்ன பொண்ணு, டீ கேக் இல்லனாலும் நாங்க கிறிஸ்மஸ் தாத்தாவை பார்க்கறதுக்காண்டியாவது வருவோம். 7 மணிக்கு தானே வந்துரியும்?
ஆட்டுக்கா, நான் உமாட்டையும் 4 மணிக்குன்னு சொல்லிட்டேன். இனி லட்சுமி அக்காட்ட மட்டும் சொல்லணும்.
ஆ, சரிம்மா, சொல்லிடு. மக்களே, அங்கே இரு, டாடி வந்தாச்சு.
ஏ செல்லக்குட்டிமா, என்ன மக்களே? அப்பாயா? மேடம், எங்க கிளம்பி இருக்கிறீங்க? எங்க போகணும்? அப்படியா, கடைக்கு போகணுமா?
என்ன பேச்சு பேசி உங்களை பார்த்த உடனே?
ஆமா, எங்க செல்லக்குட்டி என்கிட்ட தான் பேசுவான்னு போல. அப்பாட்ட தானே பேசுவா? ஆமா, என் செல்லக்குட்டி அப்பாட்ட மட்டும்தான் பேசுவா.
உங்க செல்லக்குட்டி நீங்களே வச்சுக்கிடுங்க, கிளம்புவோமா?
ஆ, போமா, வெளியே தானே சாப்பிடணும்.
ஆமாங்க, நானே அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஹோட்டல்ல எல்லாம் வெளிய போய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு.
சரி, கிளம்பியாச்சுல, அப்படி போயிருமா?
ஆ, ஓகேங்க.
சாவி லாக் பண்ணி மீட்டர் பெட்டி மேல வச்சுட்டு வா. எப்ப வருவோன்னு தெரியாது. சரி, அம்மா வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாவல்ல.
ஆ, ஓகேங்க. ஹேண்ட்பேக் மட்டும் எடுத்துட்டு வரேன். நீங்க அவளை தூக்கிட்டு கார்ல ஏறுங்க.
ஆ, சரி. போமா மக்களே, காருக்கு போமா. வாங்க போலாம்.